பாலியல் குற்றச்சாட்டுகளை மூடி மறைக்கும் துணைவேந்தரை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் மீது தடியடி நடத்தி வலுக்கட்டாயமாக போலீசார் கைது செய்தனர். இதனால் பல்கலைக்கழக வளாகம் போர்க்களமானது. காரைக்கால் கிளை பல்கலைக்கழகத்தில் கேரள மாணவிகளை குறிவைத்து தொடர்ந்து பாலியல் தொல்லை கொடுத்து வருவதாகவும் மாணவி அழுதபடி பேசிய ஆடியோ பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. காலாப்பட்டிலுள்ள பல்கலைக்கழகத்திலும் பேராசிரியர் ஒருவர் ஆராய்ச்சி கல்வி பயிலும் மாணவி ஒருவரை திருமணம் செய்து கொள்வதாக ஏமாற்றி கர்ப்பமாகிவிட்டதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இப்படி புதுவை பல்கலைக்கழகத்தில் அடுக்கடுக்கான பாலியல் குற்றச்சாட்டுகளால் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் புதுவை மத்திய பல்கலைக்கழகத்தில் தொடர்ச்சியாக மாணவிகளின் பாலியல் குற்றச்சாட்டுகளை மூடி மறைக்கும் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தரை கண்டித்தும் பல்கலைக்கழக காரைக்கால் வளாக தலைவர் மாதவையா மீதும் மேலும் பல பாலியல் குற்றச்சாட்டுகளில் ஈடுபட்டுள்ள பேராசிரியர்களை பணிநீக்கம் செய்ய வேண்டும், பல்கலைக்கழக மானியக்குழு இரண்டாயிரத்து பதினைந்து விதிகளின்படி பாலியல் புகார்களை விசாரிக்கும் கமிட்டியை அமைத்திட வேண்டும் என்று வலியுறுத்தி இந்திய மாணவர் சங்கத்தின் சார்பில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் மாலை பல்கலைக்கழக வளாகத்தில் கையில் கண்டன பதாதைகளை ஏந்தி பேரணியாக சென்று துணைவேந்தர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்களிடம் பல்கலைக்கழக நிர்வாகம் சார்பில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. ஆனால் மாணவர்களின் கோரிக்கை தொடர்பாக பல்கலைக்கழக நிர்வாகம் எழுத்துப்பூர்வமாக பதில் அளிக்காததால் மாணவர்களின் போராட்டம் நள்ளிரவு வரை நீடித்தது. இதனைத் தொடர்ந்து காலாப்பட்டு காவல் நிலைய போலீசார் நள்ளிரவு இரண்டு மணியளவில் பல்கலைக்கழகத்திற்குள் நுழைந்து மாணவர்கள் மீது தடியடி நடத்தி ஆறு மாணவிகள் உட்பட இருபத்தி நான்கு மாணவர்களை வலுக்கட்டாயமாக கைது செய்தனர். இதனால் பல்கலைக்கழக வளாகம் போர்க்களமானது. இதனால் புதுவை பல்கலைக்கழக வளாகத்தில் பதற்றமான சூழல் நிலவி வருகிறது. தீபாவளி பண்டிகையொட்டி ரூபாய் ஐநூற்று எழுபது ரூபாய் மதிப்புள்ள இலவச மளிகை தொகுப்பு விரைவில் வழங்கப்படும் என்று முதல்வர் ரங்கசாமி அறிவித்துள்ளார். நெட்டப்பாக்கத்தில் நடைபெற்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, புதுச்சேரியில் வருகின்ற பத்தாம் தேதிக்கு மேல் இலவச அரிசி, கோதுமை வழங்கப்படும். விடுபட்ட இரு மாதங்களுக்கும் சேர்த்து இலவச அரிசி வழங்கப்படும். தீபாவளி பண்டிகைக்கு ரேஷன் கார்டிற்கு ரூபாய் ஐநூற்று எழுபது மதிப்புள்ள எண்ணெய், ரவை, சர்க்கரை மற்றும் மளிகை உள்ளிட்ட இலவச தொகுப்பு விரைவில் வழங்கப்படும். அடுத்த மாதம் இளைநிலை மற்றும் முதுநிலை எழுத்தர் பணியிடங்கள் நிரப்பப்படும். முப்பத்தேழு மாணவர்கள் அரசு மருத்துவக் கல்லூரியில் அரசு இடஒதுக்கீட்டில் சேர்ந்துள்ளனர். உயர்கல்வி படிப்பதற்கான வாய்ப்பை அரசு முழுமையாக ஏற்படுத்தி கொடுத்துள்ளது.
டிசம்பர் மாதம் முதல் மேலும் ஐந்தாயிரம் முதியோர்களுக்கு புதிதாக உதவித்தொகை வழங்கப்படும். மஞ்சள் ரேஷன் கார்டு குடும்ப தலைவிகளுக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் உதவித்தொகை விரைவில் வழங்கப்படும் என்றார். அரியாங்குப்பம் அருகே மூன்று பேரை போலீசார் கைது செய்ததை கண்டித்து மீனவர்கள் காவல் நிலையம் முன்பு சாலை மறியலில் ஈடுபட்டதால் கடலூர் puducherry சாலையில் போக்குவரத்து பாதித்தது. தவளக்குப்பம் அடுத்த நலவாடு தெற்கு மற்றும் வடக்கு என இரு பஞ்சாயத்துகள் செயல்பட்டு வருகிறது. இந்த பகுதியில் உள்ள தில்லையம்மன் கோவில் திருவிழாவை இரண்டு பஞ்சாயத்து மீனவர்கள் கடந்த எழுபது ஆண்டுகளாக ஒற்றுமையாக நடத்தி வந்தனர். இந்த ஆண்டு திருவிழாவை இரு பஞ்சாயத்தினர் தனித்தனியே நடத்தினர். அதிலிருந்து பிரச்சனை ஏற்பட்டது. இந்நிலையில் நலவாடு வடக்கு பகுதியை சார்ந்த நடராஜன் என்பவரது படகு என்ஜின் மீது மண் அள்ளி போட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி அவர் தவளக்குப்பம் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தார். இதன் அடிப்படையில் சப் இன்ஸ்பெக்டர் ஜெயகுருநாதன் வழக்கு பதிவு செய்து நேற்று முன்தினம் இரவு நலவாடு பகுதியை சார்ந்த கார்த்தீபன் வயது ஐம்பத்தி இரண்டு, விஜி வயது நாற்பத்தி இரண்டு, சபரி வயது முப்பத்தெட்டு ஆகியோரை கைது செய்தனர். இதனால் ஆத்திரமடைந்த மீனவர்கள் தவளக்குப்பம் காவல் நிலையம் முன்பு குவிந்து எப்படி மூன்று பேரை கைது செய்யலாம் என்று கேட்டு போலீசாரிடம் வாக்குவாதம் செய்தனர். அவர்களை கைது செய்ததை கண்டித்து மீனவர்கள் காவல் நிலையம் முன்பு சாலை மறியலில் ஈடுபட்டனர். அவர்களிடம் எஸ் பி செல்வம், இன்ஸ்பெக்டர் ஆறுமுகம் ஆகியோர் பேச்சுவார்த்தை நடத்தினர். அதன் பின்பு அவர்கள் கலைந்து சென்றனர். இதனால் கடலூர் puducherry சாலையில் போக்குவரத்து பாதித்தது. இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட மீனவர்களின் குடும்பத்தாரை சந்தித்து சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் ஆறுதல் கூறினர். காரைக்கால் மாவட்டம் கோட்டுச்சேரிமேடு மீனவ கிராமத்தை சார்ந்த சிவராமன் என்பவருக்கு சொந்தமான மீன்பிடி படகில் மீன்பிடிக்க சென்ற பதினேழு மீனவர்களை இலங்கை கடற்படை படகுகளுடன் கைது செய்தது. இதனையடுத்து மத்திய மாநில அரசுகள் உடனடியாக தலையிட்டு மீனவர்களை விடுதலை செய்யவும் படகுகளை விடுவிக்கவும் அப்பகுதி மீனவர்கள் கோரிக்கை விடுத்திருந்தனர். இந்நிலையில் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட மீனவர்களின் குடும்பத்தினர்களை நெடுங்காடு கோட்டுச்சேரி தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சந்திர பிரியங்கா மற்றும் மாவட்ட ஆட்சியர் ரவி பிரகாஷ் ஆகியோர் நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தனர். அப்போது சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் மாவட்ட ஆட்சியரிடம் தங்களது குடும்பத்தாரை விடுவித்து படகுகளையும் மீட்டுத்தர மீனவ பெண்கள் கண்ணீர் மல்க வலியுறுத்தினர். கடந்த பதினைந்து நாட்களுக்கு முன்பு இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட மீனவர்களின் குடும்பத்தார்களையும் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தனர். puducherry நீதிமன்றத்தில் மின்னணு மனு தாக்கல் முறை கட்டாயமாக்கப்பட்டு நடைமுறைக்கு வந்துள்ளது. சுப்ரீம் கோர்ட் இ கமிட்டி மின்னணு முறைகள் புதிய நடைமுறையை கொண்டு வந்துள்ளது. இதனை அனைத்து ஐகோர்ட் மாவட்ட நீதிமன்றங்களில் பின்பற்ற உத்தரவிடப்பட்டுள்ளது. நீதிமன்றத்திற்கு நேரில் செல்லாமல் தங்கள் இருக்கும் இடத்திலிருந்தே வழக்குகளை பதிவு செய்யலாம். இந்த மின்னணு தாக்கல் காகிதமில்லாத நடைமுறையை ஊக்குவிக்கும். இந்நிலையில் puducherry நீதிமன்றங்களில் மின்னணு வழக்கு தாக்கல் முறை கட்டாயமாக்கப்பட்டு நேற்று முதல் நடைமுறைக்கு வந்துள்ளது. இது தொடர்பாக ஐகோர்ட் பதிவாளர் அல்லி வெளியிட்டுள்ள உத்தரவில், சுப்ரீம் கோர்ட் மின்னணு குழுவால் உருவாக்கப்பட்ட மின்னணு தாக்கல் போர்ட்டலில் மாவட்ட நீதித்துறையில் உள்ள அனைத்து வழக்கு வகைகளின் விண்ணப்பங்கள், மனுக்கள், ஆவணங்களுக்கு மின்னணு தாக்கல் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இதற்கான விரிவான வழிகாட்டுதல்கள், பயிற்சிகள் சென்னை ஐகோர்ட் இணையதளத்தில் உள்ளது.
வழக்கறிஞர்கள், அரசு வழக்கறிஞர்கள், கட்சியினர் இந்த மின்னணு தாக்கல் செய்யும் வசதியை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். வில்லியனூர் போக்குவரத்து காவல்துறை சார்பில் சாலை விபத்துக்களை தடுப்பதற்கு முக்கிய பகுதிகளில் தற்காலிக பேரிகார்டுகள் அமைத்து விபத்துக்களை தடுப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொண்டுள்ளனர். puducherry மேற்கு போக்குவரத்து காவல்துறை கண் காவல் கண்காணிப்பாளர் பக்தவத்சலம் அறிவுறுத்தலின்படி சாலை விபத்துக்களை தவிர்ப்பதற்கு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனர். இதன் அடிப்படையில் வில்லியனூர் பைபாஸ் சாலை வழியாக தினம்தோறும் லட்சக்கணக்கான கனரக வாகனங்கள், பேருந்துகள், பள்ளி பேருந்துகள், இருசக்கர வாகனங்கள் என பல்வேறு வாகனங்கள் சென்று வருகின்றன. மேலும் வில்லியனூர் தட்டாஞ்சாவடி முதல் கோட்டைமேடு பைபாஸ் சாலை வரை சாலையின் நடுவில் தடுப்பு சுவர் அமைக்கப்பட்டு சாலை விதிமுறைகளை பின்பற்றப்பட்டு வருகிறது. இருப்பினும் முக்கிய பகுதிகளான பள்ளி மாணவர்கள் செல்கின்ற பகுதி மற்றும் சுல்தான்பேட் ரயில் நிலையம் செல்கின்ற பகுதிகளில் தடுப்பு சுவர் இடைவெளி உள்ள பகுதியின் வழியாக பொதுமக்கள் சாலையை கடப்பதற்கு முற்படும் பொழுது ஏற்படுகின்ற எதிர்பாராத விபத்துக்களை தடுப்பதற்காக தற்காலிக பேரிகார்டுகள் அமைக்கப்பட்டு சாலை விபத்துக்களை தடுப்பதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் பொதுமக்கள் இத்தகைய நடவடிக்கைகளுக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும் என்றும் பூஜ்ஜியம் விபத்து என்கின்ற இலக்கை நோக்கி பயணிக்க வேண்டும் என்றும் வில்லியனூர் போக்குவரத்து போலீசார் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர். மார்பக புற்றுநோய் மாதத்தை முன்னிட்டு நூற்றுக்கும் மேற்பட்ட தனியார் செவிலியர் கல்லூரிகளை சார்ந்த மாணவ மாணவிகள் விழிப்புணர்வு பேரணி சென்றனர். அக்டோபர் மாதம் மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு மாதமாக கடைபிடிக்கப்பட்டு பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் மார்பக புற்றுநோய் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக புற்றுநோயை விட நம்பிக்கை பெரியது, பெண்களின் வலிமை அதைவிட பெரியது, ஒவ்வொரு பெண்ணும் விழிப்புணர்வுடன் இருக்கட்டும், புற்றுநோய் இல்லா உலகம் நமது ஆகட்டும் உள்ளிட்ட வாசகங்கள் அடங்கிய பதாதைகளை கையில் ஏந்தியும் முகத்தில் வர்ணம் பூசிக்கொண்டு நூற்றுக்கும் மேற்பட்ட தனியார் செவிலியர் கல்லூரிகளை சார்ந்த மாணவ மாணவிகள் puducherry முக்கிய வீதிகள் வழியாக விழிப்புணர்வு பேரணி சென்றனர். காரைக்கால் அரசு உள்விளையாட்டு அரங்கில் உலகப்போர் கலை மாஸ்டர் சங்கத்தின் சார்பில் நடைபெற்ற சர்வதேச சாம்பியன்ஷிப் போட்டியை அமைச்சர் திருமுருகன் குத்துவிளக்கேற்றி போட்டியை துவக்கி வைத்தார். காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள அரசு உள்விளையாட்டு அரங்கில் உலக போர் கலை மாஸ்டர் சங்கத்தின் சார்பில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஆண்டிற்கான சர்வதேச சாம்பியன்ஷிப் போட்டி நடைபெற்றது. விழாவில் puducherry கலை பண்பாட்டுத்துறை அமைச்சர் திருமுருகன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி போட்டியை துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து வீரர்கள் தங்களது திறமைகளை மேடையில் வெளிப்படுத்தினர். மேலும் கட்சியில் சிறப்பு விருந்தினராக Japan grand master Masanobu Sato மற்றும் மலேசியா கிராண்ட் மாஸ்டர்கள் ரத்தினம் ராஜசேகரன், puducherry ஸ்கில்டோ அசோசியேஷன் தலைவர் திருமுருகன் மற்றும் டாக்டர் தாமஸ் ஜோசப் மற்றும் பிரேம்ஜித் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
மேலும் போட்டியில் கேரள, கர்நாடகா, மகாராஷ்டிரா, தமிழ்நாடு, puducherry ஆகிய மாநிலங்களிலிருந்து சுமார் எண்ணூறுக்கும் மேற்பட்ட வீரர்கள் கலந்து கொண்டு கராத்தே, கும்தே, சிலம்பம் போன்ற பல்வேறு போட்டிகளில் தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். நிகழ்ச்சியில் தலைமை நடுவர் கிராண்ட் மாஸ்டர் ஜோதிநாத், தொழில்நுட்ப இயக்குநர் கிராண்ட் மாஸ்டர் செல்லப்பாண்டியன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களுக்கு சால்வை அணிவித்து நினைவு பரிசினை வழங்கினர். மேலும் இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை grand master doctor V R S Kumar செய்திருந்தார். இறுதியில் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் கில்பர்ட் கிறிஸ்டியன் நன்றி தெரிவித்தார். puducherry அரசு மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை சார்பில் கர்ப்பிணிகளுக்கு நடைபெற்ற வளைகாப்பு விழாவில் அமைச்சர் லட்சுமி நாராயணன் கலந்து கொண்டு பரிசுகளை வழங்கி சிறப்பித்தார். puducherry மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறையில் முத்தியால்பேட்டை ஒருங்கிணைந்த குழந்தைகள் நலத்திட்டம் சார்பில் ராஜ்பவன் தொகுதியில் கர்ப்பிணிகளுக்கான வளைகாப்பு விழா நடைபெற்றது. வாழைக்குளம் செங்கேனி அம்மன் கோவிலில் நடைபெற்ற விழாவில் அமைச்சர் லட்சுமி நாராயணன் கலந்து கொண்டு கர்ப்பிணிகளை வாழ்த்தி சொந்த செலவில் சிறப்பு பரிசுகள் வழங்கினார். இதில் பங்கேற்ற முன்னூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. முன்னதாக திட்ட அதிகாரி செல்வகுமார் வரவேற்றார். ஜிப்மர் மருத்துவமனை டாக்டர்கள் வாழ்த்தி பேசினர். ஏற்பாடுகளை அங்கன்வாடி மைய ஊழியர்கள், உதவியாளர்கள் செய்திருந்தனர். புதுவை மாநில திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர், முன்னாள் பஞ்சாயத்து தலைவர், முன்னாள் வேளாண்மை கூட்டுறவு வங்கி தலைவர் கே எம் பி லோகையன் பிறந்தநாள் விழா வெகு சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டது. புதுவை மாநில திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர், முன்னாள் பஞ்சாயத்து தலைவர், முன்னாள் வேளாண்மை கூட்டுறவு வங்கி தலைவர் கே எம் பி லோகையன் பிறந்தநாள் விழா தனது இல்லத்தில் வெகு சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டது. தொடர்ந்து கேக் வெட்டி பொதுமக்களுக்கு அன்னதானம் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கி பிறந்தநாள் விழா வெகு சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியில் puducherry சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவர், திமுக மாநில அமைப்பாளர், சட்டமன்ற உறுப்பினர் சிவா, முன்னாள் அமைச்சர் திமுக அவைத்தலைவர் எஸ் பி சிவக்குமார், வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார், சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, செந்தில்குமார், சம்பத், முன்னாள் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார், சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தன், சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அசோக் ஆனந்தன், கார்த்திகேயன், மூர்த்தி, ராஜசேகர் ரெட்டியார், ஊஸ்ட் வட்டார காங்கிரஸ் கமிட்டி தலைவர் சங்கர் பாபு ரெட்டியார், பாஜக மாநில பொதுச் செயலாளர் மோகன்குமார், மாநில மாணவர் காங்கிரஸ் தலைவர் ஹர்ஷவர்தனன், முன்னாள் சேர்மன் பாலமுருகன், வில்லியனூர் பிரேமானந்த், ரோட்டரி சங்க தலைவர் வில்லியனூர் பிரபாகரன், வேர்ல்புல் உதயகுமார், மோகித் கன்ஸ்ட்ரக்ஷன் ரவி, பழனி, வழக்கறிஞர் சசிபாலன், அரசு அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், திமுக மாநில நிர்வாகிகள், செயற்குழு மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்கள், தொகுதியின் செயலாளர்கள், அணியின் அமைப்பாளர்கள், தலைவர்கள், துணை அமைப்பாளர்கள், நிர்வாகிகள் சந்திரசேகர் ரெட்டியார், பேரவை நிர்வாகிகள் பிரகாஷ் செல்வம், முருகன், ஆனந்த், ராதா, மணி, சபரி, பிரேம், அருள், மணிகண்டன், ராஜேஷ், செல்வம், அசோக் ராஜா உட்பட பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டு பொன்னாடை அணிவித்து பூச்செண்டு, பழக்கூடை, ஆளுயர மாலை ஆகியவற்றை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர்.
ஊஸ்டு தொகுதிக்குட்பட்ட பத்துக்கண்ணு பகுதியில் உள்ள துளுக்கான் வாஞ்சல் வாய்க்காலுக்கு புதிய கதவினை அமைப்பை மாற்றி அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜி சரவணகுமார் துவக்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் ஊஸ்டு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பத்துக்கண்ணு பகுதியில் ஊஸ்டு ஏரி அதிக நீர் வெளியேற்றம் வாய்க்கால் மற்றும் துலுக்கன் வஞ்சல் கதவணையில் சேதமடைந்த கதவினை அமைப்பை மாற்றி அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் பதினான்கு லட்சத்து எண்பத்து நான்காயிரத்து தொள்ளாயிரத்து பத்து மதிப்பீட்டில் நடைபெற்றது. இந்த விழாவில் ஊஸ்டு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சாயி சரவணகுமார் மற்றும் அவரது துணைவியார் அண்ணா பிரபாவதி ஆகியோர் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை துவக்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் நீர்ப்பாசன கோட்ட செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் லூயி பிரகாசம், இளைநிலை பொறியாளர் சிரஞ்சீவி, பாஜக ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதியின் தலைவர் முத்தாலு முரளி, சாலை மற்றும் குடிநீர் பொறுப்பாளர் கருணாகரன், ஒப்பந்ததாரர் சதீஷ் மற்றும் ஊர் முக்கிய பிரமுகர்கள் பலரும் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். சொசியஸ்தே புரோகிரஸ்திஸ் பள்ளி எக்காரணம் கொண்டு மூடப்படாது என்று சங்க நிர்வாகம் விளக்கம் அளித்துள்ளது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய சொசியஸ்தே புரோகிரஸ்தி சங்க உறுப்பினர் ராமலிங்கம், சங்க பொதுக்குழுவில் மாணவர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கவும் நிதிநிலையை சமாளிக்கவும் செயல்படாமல் சிதலமடைந்த பழைய பள்ளி கட்டிடத்தை பழமை மாறாமல் புதுப்பித்து பராமரிக்கும் நிறுவனத்திற்கு மாத வாடகைக்கு விட முடிவு செய்யப்பட்டது. அதன்படி ஒரு சைவ உணவகத்திற்கு வாடகைக்கு விடவும் சில ஆண்டுகள் கழித்து மீண்டும் கட்டிடத்தை பள்ளியே திரும்ப பெற்றுக்கொள்ள முடிவு செய்யப்பட்டது. இது பழைய கட்டிடத்திற்கு மட்டுமே பொருந்தும், அதுவும் நிதிநிலை சீராகும் வரை மட்டும் என்பதும் உறுதி செய்யப்பட்டது. பள்ளியின் நிதி ஆதாரத்தை பெருக்கவும் ஆசிரியர்களுக்கு சம்பளம் வழங்கவும் பள்ளியை தொய்வின்றி சிறப்பாக நடத்தவே இத்தகைய முடிவுகள் எடுக்கப்பட்டன. எக்காரணத்தை கொண்டும் உணவகத்தில் மது விற்பனை செய்யக்கூடாது. பள்ளியை மூடுவதற்கான அவசியமோ கட்டாய சூழ்நிலையோ தற்போது இல்லை. சங்கத்திற்கு சொந்தமான பழைய கட்டிடத்தை புதுப்பித்தது பள்ளியை நடத்துவது மட்டுமே எங்கள் குறிக்கோள். இக்காரணத்தை கொண்டும் பள்ளி மூடப்படாது என்றார். பேட்டியின் போது சங்க தலைவர் வேதானந்தம், உறுப்பினர்கள் பாஸ்கர், பாலுராஜ், கருணாகரன், மாணிக்கம் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். வில்லியனூர் ஒட்டம்பாளையத்தில் ரூபாய் பத்தொன்பது லட்சம் செலவில் புதிய மின்மாற்றியை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா இயக்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதி புதுச்சேரி நகராட்சி கொம்பாகம் வார்டுக்குட்பட்ட ஒட்டம்பாளையம் கர்மவீரர் காமராஜர் ஆசிரியர் குடியிருப்பு பகுதி மக்களின் மின் தேவையை கருத்தில் கொண்டு மின்துறை மூலமாக ரூபாய் பத்தொன்பது லட்சம் செலவில் முன்னூற்று பதினைந்து கிலோ வாட் திறன் கொண்ட புதிய மின்மாற்றி பத்தாவது குறுக்கு வீதியில் அமைக்கப்பட்டு அதனை மக்கள் பயன்பாட்டிற்கு இயக்கி வைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு கூடுதல் திறன் கொண்ட புதிய மின்மாற்றியை மக்கள் பயன்பாட்டிற்கு இயக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் மின்துறை உதவி பொறியாளர் அருணகிரி, இளைநிலை பொறியாளர் அரவிந்தன், ஊழியர்கள் சுப்பிரமணி, வீரப்பன் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் ராமலிங்கம், ராதாகிருஷ்ணன், ராஜசேகர், கிருஷ்ணகுமார், ரகுபதி, சிவக்குமார், செல்லப்பா, கலாதரன், திருஞான சம்பந்தம், சரவணன், பிரபாகரன், சுவாமிராஜ், தனபால், ஜெயபிரகாஷ், ஜெய்கணேஷ் குமார், சுப்பிரமணியன், செல்வராஜ், லோகநாதன், ஆறுமுகம், ஆரோக்கியதாஸ், புருஷோத்தமன், சிவராஜ், லிங்கம் மற்றும் திமுக தொகுதியின் செயலாளர் மணிகண்டன், தொகுதியின் துணை செயலாளர் ஜெகன்மோகன், கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை துணை அமைப்பாளர் தேசிகன், ஆதிதிராவிடர் அணி துணைத் தலைவர் கதிரவன், கிளைக்கழக நிர்வாகிகள் வேலு படையாட்சி, பிஆர்டிசி பாஸ்கர், ஜனா, சுரேஷ், வரதன், வரதராஜ், முருகையன், கார்த்திகேயன், பாலமுருகன், முருகன், வேல்முருகன், சேகர், வெங்கடேசன், செல்வேந்திரன், கனகராஜ், அனிஷ், திவான், ராஜா ஆகியோர் கலந்து கொண்டனர். puducherry அரசு மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை சார்பில் கர்ப்பிணிகளுக்கு நடைபெற்ற வளைகாப்பு விழாவில் அமைச்சர் லட்சுமி நாராயணன் கலந்து கொண்டு பரிசுகளை வழங்கி சிறப்பித்தார். puducherry மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறையில் முத்தியால்பேட்டை ஒருங்கிணைந்த குழந்தைகள் நலத்திட்டம் சார்பில் ராஜ்பவன் தொகுதியில் கர்ப்பிணிகளுக்கான வளைகாப்பு விழா நடைபெற்றது. வாழைக்குளம் செங்கேனி அம்மன் கோவிலில் நடைபெற்ற விழாவில் அமைச்சர் லட்சுமி நாராயணன் கலந்து கொண்டு கர்ப்பிணிகளை வாழ்த்தி சொந்த செலவில் சிறப்பு பரிசுகள் வழங்கினார். இதில் பங்கேற்ற முன்னூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. முன்னதாக திட்ட அதிகாரி செல்வகுமார் வரவேற்றார். ஜிப்மர் மருத்துவமனை டாக்டர்கள் வாழ்த்தி பேசினர். ஏற்பாடுகளை அங்கன்வாடி மைய ஊழியர்கள், உதவியாளர்கள் செய்திருந்தனர்.